Bluetooth mode. FM mode. Bluetooth mode.
இந்த வீடியோ இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா Amazon basics soundbar தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு 16 வாட்ஸ் Soundbar. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு Soundbar வச்சுருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இதில் எஃப்எம் இல்லைன்னாங்க. இதில் இப்போ எஃப்எம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம இதை வாங்கியிருக்கோம். இதில் சார்ஜ் சுத்தமாக இல்லை. இதை தான் நம்ம ஓப்பன். அதனால தான் என்னோடய மொபைல் சார்ஜ். இது வந்து இன்பில்டாக வர கேபிள். இதில் என்னென்ன வருது அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது Amazon basics soundbar. இது ஒரு 700 ரூபாய்க்கு கிடைக்கிது. 700 ரூபாய்க்கு ஒரு நீங்கள் லேப்டாப், அதாவது என்ன போல் ஒரு லேப்டாப், ஒரு மானிட்டர் லேப்டாப் வச்சு நீங்கள் மானிட்டர் வச்சு ஒரு ஸ்பீக்கர் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் அது மாதிரி தான் இதுக்கு முன்னாடி வேறு ஒரு Soundbar use பண்ணியிருந்தேன். வித் இது ஆர்ஜிபியோடு வந்திருக்கு. இதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன வந்துச்சு அப்படிங்கிறத பாக்ஸ் ஓப்பன் பண்ணி என்னென்னு பார்த்துருவோம். நான் இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கேஜெட்லாம் வாங்கியிருந்தேன். அதில் ஒன்று வாங்கினது தான் இந்த Amazon basics soundbar. இந்த Soundbar package இது ஒன்று சிங்கிள் மட்டும்தான் வந்துச்சு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் என்னோடய வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கியிருக்கேன். அதை நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடய ஓல்டு Soundbar. இதாவது இதுதான் வச்சுருந்தேன். இதில் ஒன்று எஃப்எம் இல்லை, வித் ஆர்ஜிபி இல்லை. இதில் இப்போ நான் வாங்கியிருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா வித் ஆர்ஜிபியோட வருது. அது வித்தவுட் ஆர்ஜிபி, இது வித் ஆர்ஜிபி ப்ளஸ் வந்து எஃப்எம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கினப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட டிஸ்கிரிப்ஷன்லாம், அதோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தேன். அதில் போட்டிருந்தாங்க எஃப்எம்லாம் இருக்குது அப்படின்ட்டு. நான் இதை அதனால தான் வாங்கியிருந்தேன். வித் ஆர்ஜிபியோட நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒன்று யூஸ் பண்ணியிருந்தோம்ல, சேமே அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே வாங்கியிருந்தேன். இது நான் கிட்டத்தட்ட வாங்கினது பார்த்திங்கன்னா வெறும் 800 ரூவாய்க்கு வாங்கியிருந்தேன். ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து 1200 ரூவா இது மாதிரி சம்திங் வரும் பொழுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 சில்லற ரூபா இருந்துச்சு அந்த இதில். அப்போ தான் வாங்கினேன் நான். ஏன்னா எனக்கு அவ்வளோதான் வந்துச்சு. இதை வேணால் இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3000 ரூபா பக்கத்தில் போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு அப்படியே பாஸ் பண்ணி வைக்கிறீங்க. அப்படியே பாருங்கள் எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்கன்ட்டு. 3499 ரூபா போட்டிருக்காங்க. இதோட ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதுலேயே பார்த்தா போட்டிருக்காங்க. அவ்வளோவா வந்து போடல. ஆனால் சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதிகம் ஃபீச்சர்ஸ்லாம் போடலை. ப்ளூடூத்தை மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் யூஎஸ்பி இந்த கார்டு போடுறதுக்கு அந்த இது மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பேசிக்கான உள்ள Soundbar அந்த மாடல் எப்படி இருக்குமோ அதுதான், இது மட்டும் தான் போட்டிருக்காங்க. வேறு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் போடல. இது அமேசான் பேசிக்கோடது. நிறைய பேர்த்துக்கு வந்து இது எப்படி வாரண்ட்டி இதாக போச்சுன்னா எப்படி வாரண்ட்டி கிளைம் பண்ணுறோம், அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் வாரண்ட்டி எப்படி இதுக்கு கிளைம் பண்ணுறதுன்ட்டு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஸ்டிக்கருமே இதில் ஒட்டலைங்க. நம்ம ஸ்டிக்கர்லாம் இந்த மாதிரி புதுசாக ஒரு பொருள் வாங்கினோம்னா ஸ்டிக்கர்லாம் இருக்கும். அந்த ஸ்டிக்கர் எந்த ஸ்டிக்கருமே இதில் கிடையாது. இது அது அப்படியே தான் வந்துச்சு. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அமேசான் பேசிக்ஸ்னு சொல்லி, பட் இந்த கவர்லேயுமே இருக்குது, உள்ளேயும் தெரியுது பாருங்கள் டெக்ஸ்ட்டாக.
ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா இது டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதான் ஒரு சின்ன ஃபான்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து எலிமெண்ட் சீட்டு, யூசர் மேனுவல். இந்த யூசர் மேனுவல் தான் நமக்கு தேவைப்படும். அதனால் இந்த யூசர் மேனுவல் எடுத்து தூக்கி எறிஞ்சிடாமல் ஓரமாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இது அமேசானோட பேசிக், அமேசான் பேசிக்ஸில் வந்து ஆடியோ சம்மந்தமாக வந்து QR கோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருள் வச்சுருக்காங்கன்ட்டு. இது Amazon basics soundbar. நம்ம வாங்கியிருக்கிறது வித் RGB, அந்த இதை தான் நம்ம வச்சுருக்கோம். அப்புறம் இந்த ரெண்டு ஃபான்ஸு கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் ரெண்டு கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றும் ஆக்ஸ் கேபிள், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நமக்கு தேவைப்படாது, நமக்கு சார்ஜர் கேபிள் தான் தேவைப்படும். அதனால் இந்த கேபிள்லாம் இப்போ பெரும் அளவு யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ அந்த கேபிள் நமக்கு தேவைப்படாது, அதனால் இதை மட்டும் தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் லேப்டாப் வச்சுருந்து இது கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்குறீங்க அப்படின்னா தாராளமாக இதுலேயும் கேட்கலாம். இப்போ நம்ம வந்து அமேசான் பேசிக்ஸ் இந்த சவுண்ட் பாரை நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். இதில் மட்டும் தாங்க ஒரு ஸ்டிக்கர், அதுவும் செலோ டேப் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நார்மல் செலோ டேப் தான், இதில் எந்த ஒரு பிராண்டோட செலோ டேப்பும் கிடையாது, ஒரு நார்மல் செலோ டேப் தான் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணால் நமக்கு வாங்கினா சவுண்ட் பார் வந்துடும். நல்லா ஒரு ஃபினிஷிங் இருக்குங்க, ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி இருக்குது. ஒரு 800 ரூபாய்க்கு போதுங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஓல்டு வாங்கியிருந்தேன், அது வந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் பக்கத்தில் வந்துருச்சு. இப்போ இது வந்து அடுத்ததான் வாங்கியிருக்கேன். 800 ரூபாய்க்கு பரவாயில்ல. நான் அது வாங்கினதே 1000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். பட் இது அதோட கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்குது. இந்த பின்னாடிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப் ஆன் பட்டனு, இந்த ஆக்ஸ் கேபிள், கார்டு, மெமரி கார்டு போடுற மாதிரி, அப்புறம் USB போடுற மாதிரி, பென்ட்ரைவ் போடுற மாதிரி, சார்ஜர் போட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு ஹோல்ஸ் வந்து அது ஸ்க்ரூ போடுற ஹோல்ஸு, நீங்கள் அதை எதுன்னு வச்சுக்காதீங்க. மேலே வந்து ஒரு 4 பட்டனு, சைடில் வந்து ஆஃப் ஆன் பட்டன் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஏற்கனவே உள்ள ஓல்டு சவுண்ட் பாரில் என்னென்ன இருக்கோ அதே தான், ஏற்கனவே பார்த்தது தான். அதனால் இதை பற்றி நம்ம சொல்லணும் எதுவுமே இல்லை. ஒரு 4 பட்டன் ஆர்ஜிபி கலர் லைட்டில் நல்லா இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா என்னோடய லேப்டாப்பில் நான் கனெக்ட் பண்ணிட்டேன், ப்ளூடூத்தை வச்சு கனெக்ட் பண்ணிட்டேன். செம்மையாக இருக்குது ஆர்ஜிபிலாம். இதில் வந்து நான் ஒரு பாட்டு ஒன்று ப்ளே பண்ணியிருக்கேன், அதை உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். சவுண்ட் குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டிலாம் பரவாயில்லைங்க. 800 ரூபாய்க்கு இது வந்து நான் ஒருத்தான பொருள்னு தான் சொல்லுவேன். நீங்கள் என்னென்ன அதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்து ஒரு வீடியோவில் நான் போடுறேன். ஏன்னா இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் எஃப்எம்லாம் இருக்குன்னாங்க, அதுக்கு டெடிகேட்டட் பட்டன் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு பட்டன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. எஃப்எம் மோடு மட்டும்தான். யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.